அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் 21ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசுவருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் திருநாள், பூர நட்சத்திரம், சிம்மராசி, அமாவாசை திதி, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதில் இன்றைய நாள் வந்து மெயினாக திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் பொது வரைக்கும் யாருக்கு நல்லது பண்ணுதோ இல்லையோ, முன்னோர்களுக்கு 100% நல்லது செய்யக்கூடிய நாள். அதாவது மகாலய பட்சத்தில் அமாவாசை திதி, மகாலய அமாவாசை ரொம்ப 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 சிரார்த்தமான விசேஷமான நாள். இந்த மாதிரி நாட்களில் பொதுவாகவே வீட்டில் முன்னோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய திதி சார்ந்த தர்ப்பணங்கள் அபாரமாக வேலை செய்யும். பயங்கர சந்தோஷமாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் சார்தம் செய்து மினிமம் 1 கிராம் வெள்ளியாறு, அரை கிராம் வெள்ளியாறு நீங்கள் தானம் பண்ண விடுது, அது டைரெக்டாக அவங்களுக்கே போய் சேரும். பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி, சிம்ம ராசி, கும்பராசி, தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்கு.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடை, ஆபரணங்கள், அணிகலன்கள், சந்தோஷம், காதல், கலைகளில் ஆர்வம், ஜாலியாக இருக்கணும், ஊர் சுற்றணும், இந்த மாதிரி எண்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொகுசான விஷயங்கள்லாம் இந்த நாள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. எந்த விஷயத்தையுமே நம்மளால் முடிக்க முடியாதுங்கிறதுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஈஸியாக முடிக்க முடியும், செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு சக்தியும் ஒரு தைரியமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல ஏற்றங்கள், பெரிய வாய்ப்புகள் நம்மளை தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி ஏற்படும். மிக முக்கியமான மாற்றங்கள், மிக முக்கியமான இடமாற்றங்கள், மிக முக்கியமான தகவல்கள்லாம் இன்றைய நாள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு சில பேருக்கு காது அடைச்சிக்கும், லைட்டாக அந்த சளி தொந்தரவு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் காது பிரச்சனை இதெல்லாம் வரும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பண வரவுகள் தாராளமாக இருக்கும். செயல்திறன் நல்லா இருக்கும். முக்கியமான விஷயங்கள்லாம் பேசி காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்துலையுமே வந்து வீட்டில் லேடிஸோட உறுதுணை இல்லாமல் பண்ண முடியாது. இன்றைய நாள் ரொம்ப அற்புதமாக இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது வாகனங்கள் வாங்குவது, புதுசாக சட்டை வாங்குறது, துணிமணி வாங்குறது, எடுத்த காரியங்களை வெற்றியை கொடுக்கறது, கலைகளில் ஆர்வம், ஜாலியாக இருக்கணும், ஊர் சுற்றணும், இந்த மாதிரி எண்ணங்கள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி லைஃப் நல்லாயிருக்கும். சங்கடங்கள் தீரும். பல பேருக்கு ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். 2-3 நாளாக ஃப்ளூ மாதிரி வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் இப்போ சரியாக போயிடும். நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மிகவும் ஏற்றமான பெரிய ஆனந்தத்தை காணக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பணவரவுகள், திடீர் சந்தோஷங்கள், ஏராளமான வெற்றி எல்லாம் கலந்த நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் திடீர் என்ன சொல்றது கிஃப்டெல்லாம் வரும் ஒரு சில பேருக்கு. பெண்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வாதிராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சங்கடங்கள் எல்லாமே தீரும். அதாவது வேலை சம்பந்தப்பட்ட சங்கடங்கள், இல்லை யார்கிட்டே அசிங்கப்படுறது, அவமானப்படுறது, அதுலேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்பச் சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, பல விஷயங்கள் இன்றைய நாள் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதை ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மட்டும் கிடையாது, அதை முடிச்சே ஆகணுங்கிற ஒரு தத்துவம், இது எல்லாமே நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இது நடக்குமா, இது நடக்காதா, நமக்கு செய்ய முடியுமா, ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி எந்த கவலையும் வேண்டாம். இது நமக்கு நல்லா நடக்கும்னா நல்லா நடக்கும், எந்த டென்ஷனும் கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் ஏற்றம், முன்னேற்றத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமாக ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். உடம்பு எரிச்சல், காய்ச்சல், லைட்டாக அந்த ஜுரம் தொந்தரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும். எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத மன சங்கடங்கள் இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தால் போகிறோம். மற்றபடி எல்லாமே நல்லா நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வினோதமான எண்ணங்கள், யதார்த்தமான விஷயங்கள் இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். எதுக்காக இவ்வளோ நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ அந்த விஷயம் இப்போ சரியாக போகும், இப்போ கரெக்டாக இருக்கும். ஒரு பெரிய ஒரு வெற்றியையும் பெரிய ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் சமையல் கலைகள் இருக்கீங்களோ, ஆலய சிற்பங்கள் வடிவமைக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்களோ, இன் ஜென்ரல் கலைகள் இன் எனி ஃபார்ம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் தொடுறீங்க செய்கிறீங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த டென்ஷனும் கிடையாது. பட்டையை கலப்பக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்தர் வழிபாடு, குருமார்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு கொண்டு வந்தது. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.